ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மியூச்சுவல் ஃபண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா HDFC large cap fund. இந்த ஃபண்டில் எந்தெந்த போர்ட்ஃபோலியோ ஆஸ் ஆன் டேட்டுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க, இந்த ஃபண்டில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ ரிட்டர்ன் இருக்குது, அதாவது லாஸ்ட் 3 இயர்ஸ்க்கு எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும், அது மட்டும் இல்லாமல் கண்ட்ரி வைட்ஸு, அதாவது இந்தியாவில் எவ்வளோ, சைனாவில் எவ்வளோ, சவுத் கொரியாவில் எவ்வளோ, பிரேசில் எவ்வளோ, அதர்ஸில் எவ்வளோ, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும். அப்புறம் ஆவரேஜ் எஸ்ஐபி 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ கிடைச்சிருக்கும், 15,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா எவ்வளோ கிடைச்சிருக்கும் அப்படின்னு முழு விவரம் நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம், தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படின்றது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹெச்டிஎஃப்சியில் வேற ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, அந்த வீடியோவும் பதிவிடுறோம். இதுக்கு முன்னாடியும் ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பதிவிட்டிருக்கோம். ஆஸ் யூஸ்வல் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைனா லேப்டாப்பில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு டைரெக்டாகவே hdfcfund.com அப்படின்னு டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா HDFC mutual fund இதில் வந்து 1 crore plus investor வந்து ட்ரஸ்ட் பண்ணி ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் போயிட்டு இருக்காங்க. அதாவது எவ்ரி இண்டியன் எஸ்ஐபி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போகிறோம். ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் எபோட்டஸ் ப்ராடக்ட் சொல்யூஷன், அந்த ப்ராடக்ட் சொல்யூஷனை கிளிக் பண்ணுங்க. இதில் கிளிக் பண்ணீங்கன்னா டைவர்சிஃபைடு ஈக்விட்டி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டாவதா இருக்கும் HDFC large cap fund. இந்த HDFC large cap fund பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹெச்டிஎஃப்சி லார்ஜ் கேப் ஃபண்டில் நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றது முழு விவரம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியாது. ஹெச்டிஎஃப்சி லார்ஜ் கேப் ஃபண்டில் கீழே பார்த்தீங்கன்னா நோ மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது பர்ஃபார்மன்ஸ்னா என்ன, ஓவர் வியூ எவ்வளோ, ஃபண்டு டீட்டெயில்ஸ் எவ்வளோ, ஃபண்ட் மேனேஜர்ஸ் யாரு, போர்ட்ஃபோலியோ எத்தனை, எவ்வளோ போர்ட்ஃபோலியோவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஸ்கீம் டாக்குமெண்ட் அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரைட் சைடில் பாருங்க, உங்களுடைய க்ரோத் ஆப்ஷன், அதாவது என்ஏவி க்ரோத் ஆப்ஷன் வந்து 1160 ஆஸ் ஆன் 10/1/2025 லேட்டஸ்ட் தான் எடுத்திருக்கேன். ரிட்டர்னிங் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயருக்கு வந்து 12.20%, லாஸ்ட் 3 இயருக்கு வந்து 17.77% கிடைச்சிருக்கு ப்ராஃபிட். பெஞ்ச் மார்க் ரிட்டர்ன்ஸ் வந்து 12.84%, AUM as on 31 December, அதாவது இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 35,974.91 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா ஆட் கார்டில் போய் நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் பதிவிட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்தும் நீங்கள் டைரெக்டாகவும் பண்ணலாம். இதில் டைரெக்டாக கூட நீங்கள் பாருங்க, மேலே ரைட் சைட் கார்னரில் லாகின் நியூ இன்வெஸ்டர் அப்படி இருக்குது, அதுலேயும் கிளிக் பண்ணி போகலாம். இதை கிளிக் பண்ணுறது எப்படி போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் என்ஏவி, இது பார்த்தீங்கன்னா க்ரௌத் பாருங்க, லாஸ்ட் ஒன் இயர் 1000லேருந்து 1050 அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி 1160 வந்திருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் 3 இயர்ஸ்க்கு வந்து 17.77% கிடைச்சிருக்குது. ஸோ நல்ல ப்ராஃபிட் தான். யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரௌத் அப் அண்ட் டவுன் தான் இருக்கும். இதில் ஸ்கீம் ரிட்டர்ன்ஸ் 1 இயருக்கு, 3 இயர்ஸ்க்கு, 5 இயர்ஸ்க்கு, 10 இயர்ஸ்க்கு, சின்ஸ், அதாவது இந்த ஸ்கீம் தொடங்கினாப்புலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா 12.2%, 3 வருஷத்துக்கு 17.77, 5 வருஷத்துக்கு 17.60, 10 வருஷத்துக்கு 12.93% கிடைச்சிருக்கும். ஸோ இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போக ஆட் ஆக ஆட் ஆக உங்களோட க்ரௌத் நல்ல க்ரௌத்லேயே இருக்கும். பெஞ்ச் மார்க் ரிட்டர்ன்ஸும் நல்ல ப்ராஃபிட்ல தான் போயிட்டு இருக்கு. அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸ் இதுவும் 9.41, 11.69, 14.6, 14.99. ஸோ நல்ல ப்ராஃபிட்ல தான் காமிக்குது. அது மாதிரி ஸ்கீமோட இது இன்வெஸ்ட்மெண்ட் இது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 11,230 ரூபா கிடைச்சிருக்கும் 1 இயருக்கு. 3 இயர்ஸ்க்கு வந்து 16,343 ரூபா. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது. அப்படியே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டாக மாறி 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 உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். 5 இயர்ஸ் பாருங்க, நீங்க ஜஸ்ட் 10,000 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா 5 வருஷத்துல உங்களுக்கு 22,509 ரூபா, 10 வருஷத்துல 33,753 ரூபா. சின்ஸ் தொடங்கினாப்புல போட்டிருந்தீங்கன்னா 51,000 ரூபா. ஸோ நீங்க 10,000 போட்டிருந்தா, இதே 1 லட்ச ரூபா போட்டிருந்தா உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும்? 10 மடங்கு. 10 மடங்கு எவ்வளோ ஆச்சு? 5 லட்ச ரூபா கிடைச்சிருக்கும். அதாவது 50,000 இன்ட்டு 10 போட்டீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 5 லட்ச ரூபா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க உங்களால் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியுமோ அதை பார்த்து நீங்க சேவிங்ஸ் பண்ணலாம். ன்றது உங்களால் மந்த்லி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதில் நீங்கள் எந்த கேப்பில் வேணால் போடலாம். ஆனால் இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு போடணும். லார்ஜ் கேப்பில் போடலாமா, மீடியம் கேப்பில் போடலாமா, ஸ்மால் கேப்பில் போடலாமான்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் தெரியாமல் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் ஆபத்தாக முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் வீடியோவில் கமெண்ட்ல நீங்கள் பதிவிடுங்க, அந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ஸோ அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸு 10,948 ரூபா, 13,938 ரூபா, 20,123 ரூபா, 32,000, 46,000 அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸும் கிடைச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே போட்டிருக்காங்க பாருங்க டிஸ்க்ளைமர். இந்த இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு படிச்சுட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து இதோட ஓவர் வியூ.
இந்த ஸ்கீமோட எய்ம் வந்து long term capital appreciation. It will maintain minimum exposure 80% to large cap stocks தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது defined by SEBI, which currently are the 100 large companies India terms full market capitalisation. அப்படின்னா இது ஜென்ரலி பார்த்தீங்கன்னா டாப் லார்ஜ் கம்பெனிஸ்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட அமௌண்ட் லார்ஜ் கம்பெனி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்கள் அமௌண்ட் சேஃபாக தான் இருக்கும். ஸோ பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தாலும் நல்ல க்ரௌத் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபண்டு டீட்டெயில்ஸு. இந்த ஃபண்டு டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் அண்ட் அபோவ். இந்த இது தொடங்குனது பார்த்தீங்கன்னா 11th October 1996ல. மினிமம் 100 ரூபாயிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ரிஸ்கோமீட்டரில் வெரி ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் டிஇஆர் வந்து 1.01. View total expense ratio அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிஃப்டி 100ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ ஒரு நல்ல ஸ்டாக்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பெஞ்ச் மார்க் பிஎஸ்சியில் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. என்ட்ரி லோடு கிடையாது, லாக்இன் பீரியடு கிடையாது, லாக்இன் பீரியடு not applicable. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸிட் லோடு. எக்ஸிட் லோடு பத்தி சொல்லணும். இது எக்ஸிட் லோடு தெரியாம சில பேர் அப்ளை பண்ணிடுறீங்க. எக்ஸிட் லோடு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு என்னன்னு தெரியாம பண்றதுனால தான் உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் லாஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த respect to purchase switch off units exit load 1% of units within one இயர்ல நீங்க டேட் ஆஃப் அலாட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1% அமௌண்ட் டிடக்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே பல வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஒன் இயராவது வெயிட் பண்ணுங்க, உங்களோட க்ரோத் நல்லா கிடைக்கும். போட்டதுமே நாளைக்கே உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும்னு பார்த்தா பூரா பேருமே பணக்காரன் ஆயிடலாம். அப்படிலாம் கிடையாது, வெயிட் பண்ணி தான் வரும். அதுக்காக 4-5 வருஷம் வெயிட் பண்ண சார், எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னு சொன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நீங்க அதை சூஸ் பண்ற கேப்பை பொறுத்து தான் இருக்கு. So no exit load payable, redeem one year. அதாவது ஒன் இயர்க்கு மேலே போயிட்டா உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் அலாட்மெண்ட்லேருந்து அந்த எக்ஸிட் லோடு வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. So no entry exit load வந்து shall be levied bonus and allot of dividend reinvestment. நீங்கள் அது டிவிடெண்ட் கிடைச்சாலும் அது ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபண்டு டீடைல்ஸ். அதோட ப்ராடக்ட் லேபிள் போட்டிருங்க, பெஞ்ச் மார்க் ரிஸ்கோமீட்டர் காமிச்சிருக்காங்க. இது வந்து வெரி ஹை ரிஸ்க் தான். ப்ராடக்ட் லேபிளையும் சரி, பெஞ்ச் ரிஸ்கோமீட்டர்லையும் சரி, பெஞ்ச் மார்க் ரிஸ்கோமீட்டர்லையும் சரி. இந்த ப்ராடக்ட் வந்து investment are seeking to generate long term capital appreciation. நீங்கள் லாங் டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். ஸோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் மறந்துருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இன்னைக்கு போட்டு ஒரு ஒன் இயர் எடுக்காதீங்க, அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான இதே கிடையாது. ஒன் இயரோ 5 இயர்ஸோ மினிமம் ஒரு 10 இயர்ஸாக போட்டு வச்சிருந்தீங்கன்னா லாஸ்ட் 10 இயர் அந்த 10,000 சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 5 வருஷம் 10 வருஷம் வெயிட் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஸோ 10,000 போது 50,000 கிடைச்சிச்சு. 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த டைம்ல 10 லட்ச ரூபா கிடைச்சிருக்கும். இது வந்து ஒரு நல்ல இதுதான், சேவிங்ஸ் தான். நீங்க சேவ் பண்றது நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட ஃபண்ட் மேனேஜர் டீடைல்ஸ். இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ராகுல் பைஜால். அடுத்தது வந்து இவர் வந்து senior member investment team equity overseas fund manager Dhruv Muchhal.
அடுத்து இவர் வந்து ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. மியூச்சுவல் ஃபண்டில் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிறது போர்ட்ஃபோலியோ தான். இந்த போர்ட்ஃபோலியோ ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து இந்த டாப் ஹோல்டிங் 31 டிசம்பர் 2024 அன்னைக்கு நிலவரப்படி HDFC Bank Limited 9.92% allocate பண்ணியிருக்காங்க. ICICI Bank Limited 9.4%, Larsen Toubro Limited 5.61%, Bharti Airtel Limited 5.26%, NTPC Limited 5.07%, Infosys Limited 4.52%, Axis Limited 4.42, ITC Limited 4.26%, Kotak Mahindra Bank Limited 3.64%, Reliance Industries Limited 3.24%. எல்லாமே டாப் லெவல் கம்பெனிஸ். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது எல்லாமே டாப் லெவல் கம்பெனிஸில் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பெஞ்ச் மார்க்கும் அதோட இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோத்தும் நல்ல க்ரௌத்தில் இருக்குன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் 3 இயர்ஸ்க்கு 17.77%. இது நல்ல க்ரௌத் தாங்க. அடுத்து வந்து ஸ்கீம் டாக்குமெண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் ஒவ்வொன்றையும் நான் பார்த்து சொன்னோன்னா இன்னைக்கு பூரா நான் சொல்லிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இதில் ஜஸ்ட்டு அந்த ப்ரெசன்டேஷன், உங்களுக்கு இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட் பற்றி ஃபுல்லாக தெரியும்னா அதை டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட்ல ஃபுல்லாக படிச்சு பாருங்க. நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு இது மட்டும் காமிக்கிறேன், அது எப்படி டவுன்லோட் பண்ணி காமிக்கணுன்றது. ஸோ அந்த ப்ரெசன்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா? அதில் அந்த பிடிஎஃப்ன்றதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஒய் லார்ஜ் கேப், லார்ஜ் கேப்னா என்ன, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ், எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு, ஸோ அதெல்லாம் டீட்டெயில்ஸாக போட்டிருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமாக ரெண்டே இது சொல்லி முடிக்கிறேன். MSCI emerging market index country wise இந்த லார்ஜ் கேப்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 19.5%. அந்த கலர் வைஸ் போட்டிருக்காங்க பாருங்க. இந்தியாவில் வந்து 19.52%, சைனாவில் வந்து 27.81%, தைவான் 17.57%, சவுத் கொரியா 10.44%, பிரேசில் 4.83%, அதர்ஸ் 10.83%. ஸோ அந்த மார்க்கெட்டோட இண்டெக்ஸ் கண்ட்ரி வெயிட்ஸ் இதெல்லாம். ஸோ இது மாதிரி இன்னொன்று வந்து ஆவரேஜ் எஸ்ஐபி 2017லேருந்து இது காமிச்சிருக்காங்க. நான் 2024 25 மட்டும் காமிக்கிறேன். 16,602. 2025ல வந்து 22,321 கோடி ஆவரேஜ் மந்த்லி எஸ்ஐபி ஃபாலோ பண்றாங்க, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ லார்ஜ் கேப் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா நல்ல க்ரௌத் தான். ஆனா உங்களுக்கு விருப்பமா இருந்தா, நான் வீடியோ போட்டுட்டேன் அதனால நீங்க பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்ல இந்த ஃபண்ட்ல போட்டா உங்களுக்கு க்ரௌத் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா இருந்தா மட்டும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா, இந்த ஃபண்ட்ல போடுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நம்ம கமெண்ட்ல கேளுங்க, அதை பத்தி பதிவிடுறோம். வேற ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி உங்களுக்கு டவுட்டா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க, அதை பதிவிடுறோம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம்.
உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.